தமிழ் நேர்களுக்கு அருள்மணி ஒருமணி அன்பார்ந்த வணக்கங்கள் இன்று நம்முடைய பிளாக் அண்ட் ஒயிட் தமிழ் ஊடகத்தினுடைய ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் திரு குபேதன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் மிக்க மகிழ்ச்சி இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பேசுபொருளாக உருமாறி இருப்பது கேரள நிலச்சரிவு விவகாரம் தான் அதை ஒட்டியும் பல விஷயங்களை பற்றி பேசும்போது இன்னைக்கு மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும் அல்லது மற்ற தலைவர்களாக இருக்கட்டும் இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டுமே ஆறுக்கும் மேற்பட்ட ரயில் விபத்துகள் நடந்திருக்கிறது இது போல் நிலச்சரிவு சம்பவங்களாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் இயற்கையாக நடப்பதை தாண்டி செயற்கையான விஷயங்களை வந்து கவனம் செலுத்தவே இல்லை இது நடப்பது ஆட்சிதானா அப்படிங்கிற இதில் மம்தா பானர்ஜியும் கேட்டுருக்குறாங்க எப்படி பார்க்குறீங்க இதை ரயில் விபத்து என்பது வேறு நிலச்சரிவு என்பது வேறு ரொம்ப பிரிச்சுக்கணும் வந்து எதிர்பாராத மழை அதாவது பருவமழை கடந்து பருவமழை முடிகிற தருவாயில் ஒரு கடும் மழை இது வந்து யாரும் எதிர்ப்பு எதிர்பார்க்கல ஸோ அந்த விபத்துக்கள் வந்து இப்போது எப்படின்னா அந்த பேரிடரில் வந்து எப்படி நிவாரணம் எப்படி மீட்பு இதெல்லாம் நம்ம பார்க்கணும் துரிதகதியில் மத்திய மாநில அரசுகள் இறங்கி செய்தால் சுற்றுலாஸ்தலம் அது வந்து அந்த பகுதியில் வந்து வேறு வருமானம் கிடையாது ஒரு பள்ளிக்கூடத்தையும் அடிச்சிட்டு போயிருக்கணும் ஆமாம் சுற்றுலா நம்பி இருக்கிற மக்கள் அங்கே இருக்கிற ரிசார்ட்டுகள் எப்படி செயல்பட போகிறாங்கன்னா பார்க்கணும் இந்த ரயில் வித்து வந்து பார்த்திங்கன்னா சமீப காலமாக இந்தியாவில் அதிக அளவில் ரயில் வித்து நடக்கிறது அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டெக்னிக்கல் இரரா மேன்மேடு இரரா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு கல்கத்தா பார்டரில் ஒரு ரயில் நடந்தது நாங்கள் வந்து சிக்னல் போட்டிருந்தோம் அந்த இடத்துல ஸ்லோவாக போனோம்னு ஒரு சிக்னல் போட்டிருந்தோம் அதை அந்த டிரைவர் கவனிக்கல அப்படிங்கிறாங்க அது எப்படி டிரைவர் கவனிக்காம இருந்திருப்பாரு அப்போது என்ன மாதிரி அது டெக்னிக்கல் ஏறா டிராஃபிக் சிக்னல் சம்பந்தப்பட்ட டெக்னிக்கல் ப்ராப்ளமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை டிரைவரோட மிஸ்டேக்குங்கிறாங்க ஸோ இந்த உண்மை வெளியே வரல ஓகே கடைசி வரைக்கும் தெரில ஸோ இதை தாண்டி இந்த மாதிரி ரயில் விபத்துகள் வரும்போது ஒவ்வொன்றுத்துலையும் ஒரு பாடம் கற்றுக்கிட்டு அதை வந்து தவிர்ப்பதற்கு மத்திய அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறது வளர்ந்த நாடுகளில் கூட விபத்துகள் நடக்கலாம் ஆனால் ஒரு முறை நடந்த விபத்து அடுத்த முறை அதே ரீதியிலான விபத்து நடக்கக்கூடாது டிரைல்மெண்ட் வேறு ரயில் தண்டவாளத்துலேருந்து ரயில் இறங்கி விடுவது என்பது வேறு ஆனால் விபத்து வந்து இன்னொரு ரயில் மீது ரயில் மோதுவது தொடர்ந்து டிராஃபிக்கால் வந்து ரயில் விபத்து ஏற்படுவதெல்லாம் வந்து டெக்னிக்கல் ஏரர் தான் நம்ம பொறுத்தவரை அதில் இதில் என்ன பாடம் கற்றுக்கிட்டாங்க மத்திய ரயில்வே துறை அது எப்படி சரி செய்ய போகிறாங்க அப்பாவி உயிர்களை பலி கொடுத்து எத்தனை ஆண்டுகளுக்கு நீங்கள் இந்த கதை சொல்ல போகிறீங்க நான் ஆண்டுலேயே இன்னும் முழுமையாக முடியல ஆனால் ஆறு பதில் நடந்திருக்கு அப்போது யார் மேலே தப்பு அது எப்படி மக்கள்கிட்ட போய் சொல்லுவீங்க ஒரு சம்பவம் நடந்தால் யார் மீது தவறுன்னு சொல்லணும்ல மத்திய அரசு வெளிப்படை தன்மையோடு ஒரு விசாரணை அறிக்கை சொல்லணும் மக்களுக்கு தெரிய வைக்கணும் ஒரு ஒரு மூன்று மாத காலத்தில் இந்த சம்பவத்தை பற்றி உண்மையை சொல்லுகிறோம் தொண்ணூறு நாள் நீங்கள் நாற்பது நாளில் கண்டுபிடிச்சா கூட சொல்லுங்கள் தப்பு கிடையாது ஸோ இதில் வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது இந்த சிக்கலை வந்து யார் முடித்து அவிப்பது ட்ரெயின் டிரைவர் வந்து சிக்னலை பார்க்கல யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு போயிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது இதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக வெளியே வரல அப்போ மேன்மேட் மிஸ்டேக்கா அப்போ நீங்கள் அவர் என்ன தண்டிச்சிங்க அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் இதெல்லாம் வெளியே தெரியணுமா இல்லையா கண்டிப்பாக மத்திய அரசுக்கு இது மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது அப்பாவி உயிரோடு விளையாடக்கூடாது ரயில்வே துறைக்குன்னு இன்னும் தனியாக கூட வளம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுந்துகிட்டு இருக்கு நீங்க எப்படி சார் அதை பார்த்துட்டீங்க இல்ல பட்ஜெட்ல வந்து ரயில்வேக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும் அந்த அம்மா அப்பதான் சொன்னாங்கல்ல மாநிலத்தின் பெயர் சொல்லவில்லை என்றாலும் இல்ல திட்டங்களின் பெயர் சொல்லவில்லை என்றாலும் அந்தந்த என்ன நாங்க நிதி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் சொன்னாங்க ஆனால் வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக போராடிக்கிட்டு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை புதிய திட்டங்களுக்கும் நிதி இல்லைன்னு சொல்றாங்க பட்ஜெட்ல ஒரு ஒரு கேள்வியை ராகுல் காந்தி முன்வைத்தார் அதுல பல விஷயங்கள் பேசுறார் ராகுல் காந்தி ஒரு சில இடங்களை தவிர்த்து மிக பிரமாதமாக பேசுகிறார் இந்த நாட்டை சக்கர வியூகத்தில் தாமரை போன்ற வடிவத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ஆறு பேர் இந்த நாட்டை வந்து சின்ன பின்னம் செய்து கொண்டிருக்கிறார்கள் வேற சொல்றாரு பிரதமர் அமித்ஷா மோகன் பகவத் அதானி அம்பானி சொல்லும் போது பேரை வந்து சொல்லக்கூடாதுன்ற கடைசியில் அஜித் தோவல் ஒரு இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள் இதுல அஜித் தோவல் அதாவது பிரதமருடைய ஒரு பாதுகாப்பு ஆலோசகர் இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு அட்வைசர் அவரும் சொல்கிறாருங்க அவர் ஏன் வராரு ஏறாவதுன்னு சொல்லுவோம் அப்போது யோசித்து பாருங்கள் இந்த அரசியல்வாதிகளை மீறி அதிகாரியும் இங்கே வந்து இணைந்து இந்த நாட்டை சின்னபனம் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் மிக மோசமான விஷயம் அதுக்கு பின்னாடி இந்த இந்த ஆறு பேருக்கு பின்னாடி யார் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுக்கு மூன்று விஷயம் சொல்கிறார் வருமான வரித்துறை அமலாக்கத்துறை சிபிஐ இந்த மூன்று சக்திகளை வைத்து கொண்டு இந்த ஆறு பேரும் நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கார்கள் கண்டிப்பாக இதுக்கு பிரதமரே அன்றைக்கே நேத்தே விளக்கம் கொடுத்துருக்கணும் நான் என்ன பண்ணோம் ராகுல் காந்திங்கிட்ட ஓப்பனாக பேச சொல்லுங்கள் பேட்டி கொடுத்துருக்கலாம் இன்னைக்கு இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் பதில் சொல்லலாம் ஆனால் நிறைவாக இருக்காது ஏன்னால் இந்த சிபிஐ இடி ஐடி வைத்து கொண்டு நடத்துகிற விவகாரங்களில் இதுவரை நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக நிர்மலா சாதாரணம் பார்த்தவர் கேள்வி எழுப்பும்போது நிர்மலா சதமணம் சிரிக்கிறாங்க அவங்க வந்து அதில் எதுவும் சொல்கிறாங்க சிரிக்கிறாங்க அவரோட பெர்ஃபாமன்ஸ் டுவர்ட்ஸ் பிஜேபி வந்து ரொம்ப அக்ரஸிவாக இருக்குன்னு பார்க்குறீங்களா ராகுல் காந்தியோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை முதல் முறையாக ராகுல் காந்தி வந்து பேச ஆரம்பித்திருக்கிறார் அது ஒரு ஒரு இடத்துக்கு முன்பாக சில விஷயங்கள் இருந்தாலும் இப்போ சமீப காலமாக இந்த கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு சில விஷயங்கள் ஒரு பாராட்ட தகுந்த வகையில் பேசினார் இந்த முறை நல்லா பேசுகிறேன் இப்போவும் பாருங்கள் அந்த அம்மா ஏன் சிரிச்சாங்க ஏன் முகத்தை மூடுறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தைந்து கோடி மக்களுக்கான பட்ஜெட்டை வந்து நீங்கள் தயாரிக்கிறீங்க அதற்காக ஒரு இனிப்பு வழங்குகிற ஒரு காட்சி ஆமாம் அல்வா அந்த காட்சி அந்த காட்சியில் ஒரே ஒருத்தர் தான் ஓபிசியை சேர்ந்த ஒரு அதிகாரி நிற்கிறார் அந்த பியூரோக்ராட் அப்போது பட்டியல் இனத்தவருக்காக மலைவாழ் மக்களுக்காக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுக்கான அதிகாரிகள் உங்கள் பக்கத்தில் இல்லை அப்போது ஒரு இருபது சதவீத மக்களுக்காக இந்த அல்வாவை கிண்டி தரைங்க அப்போ மீதி இருக்கிற நூற்றி இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு என்ன அல்வா அது அல்வாவே இல்லையா இல்லை உண்மையிலே அந்த அல்வான்ற நெகட்டிவ் கே வார்த்தையில் எடுத்துக்கிறதா அப்போ அருமையாக பேசுகிறார் அப்போ அந்த அம்மா இன்றைக்கி விளக்கம் சொல்லணும் நாங்கள் வந்து என்ன மாதிரி திட்டங்களை வைத்திருக்கிறோம் இந்த மாதிரி திட்டங்களை முன்னெடுக்கிறோம் அதெல்லாம் எதிர்பார்க்குறேன் சும்மா நீங்க ராகுல் காந்தியோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசிருக்கிறீங்க கூடுதலாக அவர் சொன்ன இன்னொரு வார்த்தையை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன் கிட்டத்தட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும் பதினாலு லட்சம் கோடி ரூபாய் நீங்கள் தள்ளுபடி பண்ணிருக்கீங்க ஆனால் சாதாரண மக்கள்கிட்ட இருந்து எட்டாயிரத்து ஐநூறு கோடிக்கும் அதிகமாக பேங்க் பேலன்ஸ் எடுத்துருக்கிறீங்க நீங்க அது ரொம்ப மோசமான போக்கு அப்படின்னு சொல்றாரு இதனுடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது சார் அதாவது சீனியர் சிட்டிசன்களுக்கான இந்த ரயில்வே டிக்கெட்டு சலுகை ஒன்று இருக்கு ஆமா அதை பத்தின ஒரு விவரங்களை போன நாடாளுமன்ற கூடத்தில் இறுதி நாட்களில் அந்த மத்திய அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக அவர் பதில் கொடுக்குறார் அது பார்த்தீங்கன்னா அந்த முதியோர் கட்டண சலுகையை ரத்து செய்ததன் மூலமாக இந்தியாவுக்கு ஐந்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் லாபம் கிடைத்திருக்கிறதுன்றார் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் சொன்ன அந்த எட்டாயிரத்தி எட்நூறு கோடி அதை மாதிரி வச்சுங்க நீங்கள் யோசித்து பாருங்கள் அந்த முதியோர் என்பதே வந்து ஓய்வு பெற்றவர்கள் அரசு துறையில் பென்ஷன் வச்சு போவாங்க ஆமாம் அவங்க குறையும் அதையும் தாண்டி அரசு வேலையில் இல்லாமல் மற்ற முதியோர்கள் அவங்க வந்து வேலை இல்லாமல் இருக்கலாம் அவங்க வந்து தனியார் வந்து பென்ஷன் இல்லாமல் இருக்கலாம் அப்போ அவங்களுடைய நிலம யோசித்து பாருங்க அப்போ இந்த சலுகையின் மூலமாக நாங்கள் அதை நிறுத்தியன் மூலமாக எங்களுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி லாபம் அதாவது ஏழைகளை பற்றி ஒரு கவலையே கிடையாது அப்போ அந்த சீனியர் சிட்டிசன் அந்த சலுகை எதிர்பார்க்குறவன் யோசித்து பாருங்க நிலம் என்ன அதில் ஒரு நூறு ரூபாய் கிடைத்தால் ஒரு மருந்து மாத்திரை வாங்கிக்கலாம் அந்த எண்ணத்தை கூட வந்து சிந்திக்காத அதிகாரிகள் அப்போ இந்த துறை எப்படி இருக்கு பாருங்க நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சேலரி கிளாஸ் கிட்ட மட்டும்தான் இவங்களால வந்து இந்த வரி கொள்ளையடிக்க முடியுது கிட்டே கிடையாது ஐபிஎலுக்கு வந்து வரி ஏதோ விளக்கு கொடுத்துருக்காங்கன்றாங்க இதோ நாற்பது ஆயிரம் கோடியா நாற்பது லட்சம் கோடியாக நீங்கள் ஜிஎஸ்டி கட்டாதுன்றாங்க அப்போ ஐபிஎல் மூலமாக எத்தனை லட்சம் கோடி விளம்பரம் இருக்கிறது அப்போது எத்தனை மோசடி நீங்கள் நான் சேலரி கிளாஸ் பதினேழு லட்சம் இருபது லட்சம் சம்பாதிக்கிறேன்னா எங்கிட்ட வரி பிடுங்கு ஏன்னா அவங்ககிட்ட அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியுது இவ்வளோ சம்பாதிக்கிறாரு பிடுங்க முடியலை அப்போ தொழிலதிபர்கள் காட்டுகிற கணக்கு இந்த மாதிரி ஐபிஎல் விளையாட்டு இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வரி போட மாட்டேங்கிறீங்க யார்கிட்ட வரி வாங்கணுமோ அந்த வரி வாங்கணும் அது அழகாக என்ன சொல்லுவாங்கன்னா மோசமான திட்டத்தை அறிவித்து அதன் மூலமாக கிடைக்கிற வரி வருவாயை நாட்டு மக்கள்கிட்ட பயன்படுத்தக்கூடாதுமாங்க ஒரு வேறு ஒரு திட்டத்தை பொருளாதாரத்தை சமன்படுத்துவதற்கு நீங்கள் வேறு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதுலேருந்து வரி வருவாயை பெற்று நாட்டு மக்களுக்கு திட்டம் அதுக்காக வந்து இப்போ நீங்கள் ஐம்பதாயிரம் கோடி தருகிற விஸ்கி பிராந்தி பியர் இதை விட்டுத்தான் ஆட்சி நடத்த வேண்டுமா என்ற கேள்வி வேறு வழியில்ன்றது ஒரு பக்கம் இத்தனை கோடி ரூபாய் ஒரு வருமானம் வருகிறது ஒன்று அதுக்கப்புறம் இது மூடிட்டால் வந்து கள்ளச்சாராயம் பெருகிடும் விஷ சாராயம் வந்துவிடும் பக்கத்து ஸ்டேட்லலாம் வந்து உள்ளே வந்து குடிக்க ஆரம்பிச்சு அதில் அங்கேருந்து ச கடத்தல் சாராயம் எல்லாம் உண்மை ஆனால் அதற்கு ஒரு மாற்று திட்டத்தை இத்தனை ஆண்டுகளாக கண்டுபிடிக்க என்ற குற்றச்சாட்டு இருக்குல்ல அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கனிம வளங்களில் வந்து மத்திய அரசு போனோம் மாநில அரசு போடணுமா நீங்கள் வரியை வாங்குறீங்களே ஜிஎஸ்டி வாங்குறீங்க தமிழ்நாட்டில் எத்தனை ரெண்டாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு வரி செலுத்துவதில் அப்படிப்பட்ட மாநிலத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன எல்லாம் எதிர்பார்ப்பாங்களேன் இப்போ தமிழ்நாடு மக்கள் தொடர்ந்து பாஜகவை வெறுத்து கொண்டு இருப்பதற்கு காரணம் என்ன நீங்கள் உங்களை எம்பி ஆக்கலன்ற கோபம் இருக்கலாம் நான் எட்டு முறை வந்தேன் தேர்தல் முடிந்த பிறகு உங்கள் ஊரில் வந்து தியானம் படுத்து உறங்கினேன் எங்களை ஒரு எம்பி கூட கொடுக்கணும்னு கோவம் இருக்கலாம் ஆனால் இப்போ கோயம்புத்தூரில் நாலரை லட்சம் ஓட்டு போட்டவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க போட்டாங்களா நாலரை லட்சம் ஓட்டு போட்டாங்களா இல்லையா போட்டாங்க சரி பன்னெண்டு இடத்துல ரெண்டாவது வந்தீங்களா இல்லையா அந்த பன்னெண்டுல ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க அவன் பாஜக நம்மனவங்க தானே அவங்க நம்பனும் தானே அப்போ அந்த மக்களுக்கு இப்போ மழை என்பது நான் வந்து எனக்கு வந்து படையல் போட்டால் தான் மழை பெய்வேன் அது இந்த ஏரியா கொண்டு தான் மழை பெய்வேன் அப்படின்னு மழை நினைக்கிறேன் எல்லாருக்கும் தானே மழை பெய்யுது எல்லாருக்கும் மழை பெய்யல எல்லாருக்கும் மழை பெய்யல அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்போது இந்த ஒரு பெரும் மதிப்பு வைத்திருக்கிற இந்திய அரசாங்கத்தின் மீது நீங்கள் ஓட்டு போடவில்லை என்றாலும் நான் உங்களுக்கான பிரதமர் நீங்கள் ஓட்டு போடவில்லை என்றாலும் நான் உங்களுக்கான நிதியமைச்சர் ஒரு எம்பி கூட தமிழ்நாட்டில் தரல அப்போ நாங்கள் இந்த தமிழ்நாடுன்னு தனியாக பிரிஞ்சு போகிறதா எப்படி முடியும் இருந்தாலும் எம்பி கூட கொடுத்துருந்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க அப்படின்னு ஒரு விளையாட்டாக கூட அனுமணி டாக்டர் ராமதாஸ் வந்து பேசி அவர் ஒரு எம்பின்னு சொல்ல இருபத்தஞ்சி எம்பி ஆ இருபத்தஞ்சு யோசித்து பாருங்கள் இதை சொல்லி பிரச்சாரம் பண்ணுவேன் தொடர்ந்து வந்து இருபத்தைந்து எம்பி கொடுத்தால்தான் மத்திய அரசு உங்களை கவனிக்கும் இல்லை என்றால் கவனிக்காது முடியுமா ஏங்க நீங்கள் ஒரு மக்கள்கிட்ட போய் நிற்கிறீங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்போ மக்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கலன்றது காரணத்துக்காக மக்களை பழி இல்லை பேர் இல்லை மாநிலத்தோட பேர் இல்லை திருக்குறள் இல்லை இப்படிலாம் சொல்லி நீங்கள் வந்து இதை நெகட்டிவ் பிரச்சாரம் பண்ணாதீங்க அவர் சொல்கிறார் அந்த விரக்தியில் தான் அவர் பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க இது நானே கேட்குறேன் பெயர் சொல்லவன விட்டுருங்க திருக்குறள் சொல்லவன விட்டுருங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை நான் கேட்குறேன் திட்டங்கள் தொடர்பான ஒரு அறிவிப்பை எதிர்பார்க்கிறேன் இன்று மக்கள் வந்து நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் என்ன சொல்லிக்கலாம் நாங்கள் வந்து மத்திய அரசு பட்ஜெட்டு எல்லா மாநிலத்துக்கும் சேர்ந்து தான் சொல்லிக்கலாம் ஆனால் கேட்ட உடனே விளக்கம் வரலையே அந்த இடத்துல அங்கேயே சண்டை போடுறாங்களா எம்பிங்க நான் தரேன் அப்படிங்கிற அப்படியே அப்போ அது சொல்ல வேண்டிதானே அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சி இறுதி காலகட்டத்தில் இரண்டாவது மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக அறுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவதாக இருந்தீர்கள் ஆமாம் சரி இப்போ மூணு வருஷம் செய்ய கொடுக்கல அது கேட்டால் பதில் உண்டா சொல்லுங்க பார்க்கலாம் தங்கம் தென்னரசு மூன்று முறை கேட்கிறார் பேட்டி கொடுக்கிறார் இத்தனைக்கும் பிறகு உங்ககிட்ட பதில் வரல சரி இப்போ பன்னூர் பரந்தூருக்கு வந்து விமான நிலையத்துக்கு நிலம் எடுக்க போகிறார்கள் செயல்படுத்தும் போது தமிழக அரசு டிட்கோ தான் வந்து ஒரு நிலத்திற்கு என்ன விலையோ மூன்று மடங்கு கொடுத்து வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறது அப்போது மூன்று மடங்கு விலை கொடுத்து தமிழக அரசு வாங்கும் அது யார் கொடுக்க போகிறீங்க மத்திய அரசு கிட்ட ஒப்படைக்கணும் மத்திய அரசு நடத்த போதா அம்பானிக்கோ அதானிக்கோ கொடுக்க போகிறாங்க தனியார் தான் வர போகிறாங்க தனியார் அரசு இல்லாமல் அப்போது மாநில அரசுக்கு என்ன பங்கு அதை கேட்கிறார்கள் பதில் உண்டா இல்லையே அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப உங்கள் கிட்டேருந்து வரி வாங்கிக்குவோம் நீங்களே செயல்படுத்திங்க மெட்ரோ ரயில்லாம் நீங்களே செயல்படுத்திங்க எல்லாம் சொல்லிவிட்டு கடைசி வரை நீங்கள் வந்து நாங்கள் வந்து கொடுக்க வேண்டிய திட்டம் நாங்கள் நீ ஒரு லட்சம் கோடி கொடுத்துட்டோம் ஒன்றரை லட்சம் கோடி கொடுத்துட்டோம் பொதுவாக சொல்கிறது என்ன நியாயம் அதை அன்புமணி ஆதரிப்பது சரியா அவங்க அப்பா வந்து இதை விட மூத்த தலைவர் அவர் முதல் நாள் சொல்கிறாரு தமிழ்நாடுக்கு நிதி வரவில்லை சோகம் அப்படிங்கிறாரு இவர் வந்து இருபத்தஞ்சி எம்பி கொடுத்தா தான் கொடுப்பாங்கன்றாரு அங்கேயே கான்ட்ராஸ்ட் ஆகும் யோசித்து பாருங்க அப்போ எதை ஏற்பது ஒரு கட்சியிலேயே எத்தனை குழப்பம் நீங்கள் வந்து இப்போ நான் வந்து இந்த ஊரில் தோற்று போயிட்டேன் அப்போ அரசியல் வந்து ஒதுங்கிட்டு யாரா போகிறாங்களா நீங்கள் திரும்பி அந்த மக்கள்கிட்ட தான் போய் பேசணும் இல்லை நீங்கள் நின்னீங்க தேர்தலில் நின்னீங்க தோத்து போயிட்டீங்க மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கல சரி உங்களை புறக்கணித்து விட்டுதான் நீங்கள் பண்ண விளையாடி திரும்ப வந்து நிற்கிறீங்களா அப்போ என்ன அர்த்தம் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை தானே வரீங்க உண்மைதான் அந்த நம்பிக்கை வரணும்ல மக்கள் வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து எங்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்றாலும் மத்திய அரசு ஒரு பெருந்தன்மையோடும் தாய் தன்மையோடு உங்களுக்கு வந்து திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்ல வேண்டியதுன்னு அதை சொல்கிறது அதை விட்டுட்டு இருபத்தஞ்சி எம்பி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டால் அது நல்லவா இருக்குது சும்மா பலதமான கடுத ரொம்ப எளிமையாக நேர்மையாக மக்களுக்கு மாதிரி சொன்னீங்க மிக்க நன்றி சார் நன்றி நன்றி விசாரிக்கலாம் நன்றி வணக்கம்